Welcome to the show.
Hi, ரொம்ப நல்லா இருக்கேங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஓகே, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்ககிட்ட நான் இதான் கேட்க நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்கிரிப்டை எந்த ஒரு விஷயம் உங்களை சூஸ் பண்ண வச்சுச்சு?
இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேஸ்ட் ஃபிலிம். இது இந்த படத்தோட டைரக்டர் வந்து இந்த கதையை என்கிட்ட சொல்லும்போது என்னோடய வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. சாதாரணமாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பார்த்துட்டேன், என் நண்பன்டா, என்னோட இதுரா, என்னோட உயிர்றா, அப்படி இப்படின்னு தான் நிறைய படங்கள் பார்த்துருக்குறோம். பட் இதில் ஃப்ரெண்டு மொக்க பண்ணுறதை நான் இங்கே பார்த்துருக்க மாட்டேங்க. நிறைய இப்போ எஸ்எம்எஸ்லலாம் பார்த்துருக்கேன், சந்தானம் மாற்றி மாற்றி மொக்க பண்ணிப்போம். ஆனால் அதுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு லவ் இருக்கும். லவ்னா ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான ஒரு இது இருக்கும். அண்டு his இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற லைக் ரிலேஷன்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்களோட லவ் இன்ட்ரெஸ்ட், அவங்களோட அப்பா அம்மா. இப்போது உங்களோட நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா எப்படி இவங்க நல்லவனா கெட்டவனாங்கிற மாதிரிலாம் பார்ப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய இது. ஸோ சின்ன வயசுலேருந்தே ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸு. அண்டு பேசிக்காக ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க. ஸோ டீசெண்டாக இருக்குது ஃபைனான்ஸ் கம்பெனி. எனக்கு அந்த வட்டி வியாபாரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த வசூல் பண்ணுற வே வேலை பார்ப்போம். மிரட் மிரட்டெலாம் பண்ண மாட்டோம், வசூல் பண்ணுற வேலை. அதில் நடக்கிற காமெடிகள், அதில் நடக்கிற விஷயங்கள். ஸோ அதில் how life is there. அது காரைக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு நண்பர்கள், இந்த நன் ரெண்டு நண்பர்களுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது தான்.
அண்ட் களத்தில் சந்திப்போம்ல வந்துட்டு நீங்கள் இருக்கீங்க, அருள்நிதி சார் இருக்காரு, எல்லாமே வந்து பார்த்தாச்சு. ஆனால் வில்லன் யார் அப்படின்னு ஒரு போஸ்டர்லேயும் எங்களுக்கு தெரியல.
இது வில்லன்லாம் இல்லைங்க இந்த படத்தில். இது வந்து ஒரு ஜாலியான படம்.
அப்படியா
ஃபைட்டு, ஆக்ஷன் கீக்ஷன் எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்கவுங்க இப்போ இப்போ சாதாரணமாக என்ன, பொண்ணோட அப்பா தான் வில்லனாக இருப்பாங்க, பொண்ணோட இதை தான் இருப்பாங்க, பையனோட அப்பா வில்லனாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த என் கேரக்டர் பார்த்துட்டிங்கன்னா அருளோட லைஃபுக்கு நான் தான் வில்லன் மாதிரி இருப்பேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது பம்பு இழுத்து விட்ருவேன், ஏதாவது இது பண்ணி விட்ருவேன், கல்யாணத்தை நிறுத்தி வச்சுருவேன். ஸோ உலகம் பெரிய பெரிய வில்லனாக நான் தான் இருப்பேன் அந்த இதில்.
சார்? இதுக்கு முன்னாடி கூட உங்களோட படங்களில் யுவன் சங்கர் ராஜா சார் கூட வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதில் ஒரு கல் ஒரு கண்ணாடி அந்த பாட்டு ஹிட்டு, அப்புறம் ஆராரிராரோ அதுவும் ஹிட்டு. ஸோ அப்படி இந்த படத்தில் எந்த சாங்கு நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சாங், ஓப்பனிங் சாங் ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு சாங். அது இல்லாமல் எனக்கும் ஒரு பேத்தாசும் இருக்குது, அந்த சாங்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங். அதே மாதிரி இவனோட பியூட்டிஃபுல்லான ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்கிறேன். மூணு முக்கியமான படங்கள் பண்ணியிருக்கேன் என் லைஃப்பில். அதுவும் அந்த மூணு முக்கியமான படமும் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருந்துச்சு. ஸோ இந்த ப்ரோக்ராம் மூலமாக நான் யுவன் அவருக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த மூணு படமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான படம். ராம், கற்ற தமிழ், சிவா மனசில் சக்தி, அண்ட் இப்போது களத்தில் சந்திப்போம் பண்ணுறோம். So me all I'm also looking forward for this film. And சாங்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்ட் அதே மாதிரி R R basically is very good with. So இந்த ஆர்ஆர் நல்லா பண்ணியிருக்காரு.
ஸோ மஞ்சிமாவை கூட ஃபஸ்ட் படம் பண்ணுறீங்க நீங்கள், எப்படி இருந்துச்சு உங்களுக்குள்ளே இருக்க அந்த கெமிஸ்ட்ரி?
கெமிஸ்ட்ரி நல்லா தான் இருந்ததுங்க. இது ஒரு ஒரு நல்ல ஒரு she's a good actress. So எனக்கு ஒரு நல்ல தமிழ் தெரிஞ்ச ஆக்ட்ரஸோட ஒர்க் பண்ணும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு I feel very good. So அவங்க நல்லா ந நடிக்கிறாங்க அண்ட் அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறாங்க. இந்த தமிழ் பேசுகிற நல்லா பேசுகிறாங்கன்னா அந்த என்னோடய காமெடி சென்ஸ் கரெக்டாக புரியும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கான்ஃபிடென்ஸும் இருக்குது எனக்கு. ஸோ லாங்குவேஜ் தெரிஞ்சவங்களோட ஒர்க் பண்ணும்போது அதோட கான்ஃபிடென்ஸு தனி. அண்ட் அது படத்துலேயே you will see it, அது ஒரு எஃபெக்டிவாக தெரியும்.
ஸோ உங்கள் கூட ஷூட் பண்ணுறவங்க எல்லாமே சொல்கிறது செம்ம ஃபன்னாக இருக்கும், அவர் கூட நம்ம ஷூட்டிங் போனாலே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு. இந்த தடவை வந்து உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் யார் பயங்கரமாக கலாய்ச்சிங்க?
நீங்கள் யாரை கலாய்ச்சிங்களோ அவங்கள தான் கேட்கணும்.
இல்லை உங்களுக்கே தெரியும்ல, உங்களுக்கே தெரியும்ல ஒரு.
என்னைய கேட்டிங்கன்னா நான் வந்து I mean yes I mean கலாய்க்கிறதுங்கிறது வந்து ஜாலிக்கு தான் பண்ணுறது, யாரும் புண்படுத்துறதுக்காக பண்ணல. அண்ட் அதே மாதிரி புண்படுத்துகிற மாதிரியும் பண்ண மாட்டேன் நான். அது என்னைய மொக்க வேணால் பண்ணிப்பேன். வேணா அவங்க வந்து அவங்க பண்ண செயலில் வந்து அதில் வந்து சீச்சி பரவாயில்லப்பா நீ என்னதான் இருந்தாலும் அப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு ஜாலி தாங்க. I don't know, நீங்கள் மற்ற ஆர்டிஸ்ட்டை கேட்டால் தான் தெரியும்.
ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் செக்மெண்ட்குள்ளே போகிறோம். இந்த செக்மெண்ட்டில் உங்கள்கிட்ட செட் ஆஃப் கார்ட்ஸ் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு காமிச்ச உடனே நாங்கள் எஸ் ஆ நோவான்னு கேட்போம். நீங்கள் பார்க்காம எஸ் நோ ஏதான்னு சொல்லணும். ஸோ என்ன ஆன்சர் சொல்லியிருந்தாலும் அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணணும். நீங்கள்
ம் ஓகே, அதெல்லாம் நல்லா பண்ணுவோம். சொல்லுங்கள்.
சரி, ஃபர்ஸ்ட் கார்டு எடுங்க.
சமாளிக்கிறது ஃபஸ்ட் கார்டு
இந்தாங்க.
உங்களை பற்றின ஒரு விஷயந்தான், எஸ் ஆ நோவா?
ஏய் என்ன அது எங்களை பற்றி எஸ் ஆ நோ ஆனா சரி எஸ்ன்னு வச்சுப்போம்.
எஸ்.
ஓகே,
ம் எஸ் எஸ்
இப்போ கொஸ்டின் என்னென்னா, நான் ஒரு கவிஞன்.
நான் ஒரு கவிஞன்.
யாருக்கா கவிதை எழுதியிருக்கீங்களா இது வரைக்கும்?
எஸ் பாத்ரூமில்
கவிதை எழுதியிருக்கீங்களா இது வரைக்கும்?
கவிதையா?
ஆ,
நிறைய எழுதியிருக்கிறேன்.
இது ஒண்ணு சொல்லுங்க.
அது பாத்ரூமில் எழுதி வச்சிருக்கிறேன். நான் படித்து பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன் உங்களுக்கு.
அடுத்த கார்டு.
அடுத்தது அடுத்தது உங்களை பத்தி தான்.
இதுவும் இதுவும் உங்களை பற்றி தான்.
no
Yes or no?
No, ஆனால் இதுதான் நீங்கள் போன கொஸ்டினுக்கு சொன்னதுக்கு ஆப்டாக இருக்கும்.
no. அப்படியா?
ம்,
ஆ, நான் ஒரு பாடகன்.
அப்படியா?
ஆ, பாடுவீங்களா?
நானும் ஆ பாடுவேன்.
எங்க ஒரு பாட்டு பாடுங்க.
ஆ டப்பிங் ஸ்டுடியோ அங்கெல்லாம் ரீ ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் தான் பாடுறது. நாங்கள் பாடகன் இல்லை, கிட்டார் வாசிப்பேன். இந்த ஜிப்சி படத்தில் பண்ணதுலேருந்து
ஆமாம்.
ஆ,
கொஞ்சம் learning guitar, I mean learnt little guitar. கூடிய சீக்கிரம் அடுத்த ப்ரோக்ராமில் உங்களுக்கு பாடுவேன், சரிங்களா?
ஓகே. ஸோ அடுத்து இண்டிபெண்ட் ஆல்பம் அந்த மாதிரிலாம் பண்ணுங்க.
நிச்சயமா.
உங்களோட நடித்த ஒரு ஆக்ட்ரஸ் பற்றி எஸ்ஸா நோவா?
ஏய் என்னப்பா நோ, சேஃபாக இருக்கிறதுக்கு பெட்ரு.
மஞ்சிமா ஒரு சிறந்த நடிகை.
ஐயோ மிக சிறந்த நடிகை
ஒரு சிறந்த இல்லை, மிக சிறந்த.
மஞ்சு, சாரி, மிக சிறந்த நடிகர் நடிகை.
அடுத்தது
இது வந்து உங்களை பற்றி தான், உங்கள் பர்சனல் லைஃப் பற்றி.
ம் எஸ்.
எஸ், லாக்டவுனில் தான் எனக்கு லாக்டவுன்லேயே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எனக்கு லாக்டவுனா? நான் என்னைக்கோ லாக்டவுன் ஆயிடுச்சு எனக்கு.
அது பதி பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு தலை.
லாக்டவுனில் ஃபேமிலியோட வந்திருப்பீங்கல்ல, நீங்கள் சொன்ன மாதிரி ஃபுல் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம்.
ஆ நல்லா சமைச்சேன், காய்கறி வெட்டினேன், துணி காய போட்டேன், அப்புறம் அப்புறம் நாய்க்கெலாம் பேன்லாம் எடுத்தேன். அப்புறம் வேறு என்னப்பா, பீச்சுக்கு போனோம். We have a beach property, so அதனால் பீச்செலாம் போயிட்டுருந்தேன். அதனால எனக்கு ஒரு டென் கேஜிஸ் குறைஞ்சிடுச்சு இந்த லாக்டவுனில். ஸோ ஒரு ஃபார்ட்டி டேஸ் இந்த வேலையை பார்த்தேன். ஃபார்ட்டியத் டே கையை தூக்கிட்டேன். இது ரொம்ப கஷ்டம், இந்த பாத்திரம் தேய்க்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. அதுவும் நான் இன்றைக்கி பாத்திரம் தேய்க்கிறேன்னு சொல்லும் போது தான் எக்ஸ்ட்ராவாக சமைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி காமெடிகள்லாம் நடந்தது. So but yeah, it's a part and parcel of life and it has taught us lot of things. And also women எவ்வளோ வீட்டில் என்னப்பா வீட்டில் என்ன இந்த சாப்பாடு தானே பண்ணுற, இது தானே பண்ணுற அப்படிங்கிற மாதிரி நிறைய மென் வந்து கிராண்டடாக எடுத்திருப்பாங்க விமனை. That's the most toughest job and most strenuous job. And அதுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும்னா அது ஒரு நெக்ஸ்ட் லெவல் அது. ஸோ ஆல் விமெனுக்கு வந்து என்னோடய ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லலாம். அண்ட் அங்கேருந்து பார்க்கும்போது தான் அந்த கஷ்டம்லாம் தெரிஞ்சுது.
இதுவும் உங்களோட ஒரு ஆக்ட்ரஸ் பற்றி தான்.
அடுத்தும் ஆக்ட்ரஸை பற்றி தான். So yes S Manjima.
மஞ்சிமாவை பார்த்தா கொஞ்சம் பயம்.
எஸ், அவங்க கலாய்ச்சிருவாங்க கொஞ்சம் லைட்டாக.
உங்களை அவங்க கலாய்ப்பாங்களா?
ஆமாம், அவங்க கொஞ்சம் இப்போ ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன். எஸ், அவங்க வந்து அவங்க வந்து ஒரு பார்ட்டி மோட்லலாம் பார்த்துட்டா கொஞ்சம் பயம்தான். ஏன்னா அவங்க டக்கு டேய் ஜீவா இங்கே வாடா அப்படின்ற ஆகிடு. ஸோ சொன்னாலும் சொல்லுவாங்க. It's on a friendly note.
Okay, so next card பற்றி தான்.
அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி.
ம்
So எஸ்ஸா நோவான்னு சொல்லணுமா?
ஆ
ஆமாம்,
நோ.
ஓ சார்,
தெளிவு. நான் அரசியலுக்கு வருவேன்.
அதான் நோ.
நெக்ஸ்ட் கார்டு பர்சனல், கரெக்டாக சொல்லுங்கள். Yes or no?
S, சும்மா ட்ரெஸ்.
ஒய்ஃப்னா எனக்கு பயம்.
எஸ்
ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்.
எஸ். ஏன் பையன்லாம் கேட்கணுமா?
ஸோ எது இதுக்கு? ஆமாம்,
அவங்க ஆக்சுவலி என்னோட ஸ்கூல் மேட். அவங்க அவங்க childhood sweetheart. She knew her since sixth standard. So இந்த மேத்ஸு இது எக்ஸாம்லாம் சரியாக எழுதலைன்னா பார்த்து அவங்கக்கிட்ட தானே சொல்லிக் கொடுப்போம். And she is very from, நான் வந்து ஒரு ஒரு காட்டு நதி மாதிரி அங்கே இங்கேன்னு ஏதாவது சுற்றிட்டு இருப்பேன். ஸோ அவங்க தான் என்ன ஒன்று ஒரு மெயின் ஒரு ஸ்ட்ரீம்குள்ளே இது பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. அண்டு what automatically சின்ன வயசுலேருந்து பின் டுகெதர். ஸோ நான் நிறைய அவங்க சொல்கிறத கேட்பேன் அண்டு ஆர்கியூவும் பண்ணுவேன். But down the line home minister தானே.
அது என்ன உண்மைதான்.
ஆ கரெக்ட். நெக்ஸ்ட், அடுத்ததும் ஆக்ட்ரஸை பற்றி.
ஒரு ஆக்ட்ரஸ் பற்றி.
ஸோ ஒரு சேஞ்சுக்கு எஸ் சொல்லிட்டா?
ஆ
ஓகே,
எஸ்
மஞ்சிமா ஒரு குழந்தை மாதிரி.
எஸ்.
எந்த விஷயத்துலலாம் எப்படி குழந்தை மாதிரின்னு சொல்கிறேன்?
குழந்தை க கரெக்டாக டைமில் சாப்பாடு கீப்பாடு வரலன்னா ரொம்ப வருத்தப்பட்டுருவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி.
So next. Okay.
இதுவும் கொஞ்சம் பயங்கரமான கொஸ்டின் தான்.
ம் no No.
Yes or no?
நீங்கள் பயங்கரம்னு சொன்னோன்னே நோன்ட்டேனா?
நீ என்ன க்ளூ கொடுக்குற?
கியூ கியூ க்ளூ கொடுத்துட்டார் அவரு.
எனக்கு இன்னும் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
நோ.
ஓ
ஐயோ தெரியாம வாய் விட்டுட்டேனே.
ஆ எனக்கு இருக்கிறாங்க கேர்ள்ஸ் இருக்கிறாங்க.
Girls friends.
Who are friends?
Okay.
I mean friends who are girls. Correct தானே?
So அதனால எனக்கு அது வீட்டில் என்ன நீ பொண்ணுங்க கூட இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சுற்றிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேட்டிருக்காங்களா?
சிச்சி அப்படிலாம் இல்லைங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் அலோவ் பண்ணிவிடுவாங்க.
ஓகே.
இதுக்கு நான் சொல்ல மாட்டேன்.
வாயவே திறக்கூடாது.
அப்போ நோ.
ஓகே. எனக்கு செலிபிரிட்டி க்ரஷ் இருக்கு.
ஆ இருக்கே, கத்ரீனா கைஃப்,
யார்?
இல்லை
ஆலியா பட்.
அங்க இல்ல, இங்க இங்க நம்ம சைடுல.
நம்ம நம்ம சைடு.
நம்ம யாரும் இல்லைங்க, க்ரஷ்லாம் யாரும் இல்லைங்க.
சரி, அந்த சைடுனா
நம்ம சைடுல யாரும் இல்ல.
நம்ம ஓன்லி அதான் சேஃபு.
ஓகே. கேட்ரினா கைஃப் வேற இல்லை, அந்த சைடு ஆலியா பட்.
வேற யார்? ஆலியா பட். வேற ஏதாவது வேணுமா? ஜாக்வின் ஃபெர்னாண்டஸ், நிறைய பேர் எடுத்து கொடுப்பேன். க்ரஷஸ்ன்னு சொல்லியிருக்கலாம்.
ஆமாம், க்ரஷ்ன்னு கொடுத்துட்டோம்.
நெக்ஸ்ட் செக்மெண்ட் என்னன்னா, நான் செட் ஆஃப் கார்ட்ஸ் வந்து கொடுப்பேன். அந்த கார்டை பார்த்து
பார்க்கலாமா? அதை
ஆ அது நீங்கள் பார்த்துட்டே சொல்லணும்.
ஆ நீங்கள் பார்த்துட்டு தான் பேசலாம்.
பார்த்துட்டு
பார்த்துட்டு அதுக்கு அப்படியே ஒரு ஸ்டோரியாக டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஒவ்வொரு கார்டுக்கும் ஒரு கதை சொல்லி அதை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணணும்.
ஒரு ஒரு கார்டுக்கும் ஒரு ஒரு கதை சொல்லி எண்டிங்கில் முடிக்கணும். ஓகே.
என்னப்பா புரியவே இல்லை. இதை பார்த்தா என்னோட ரிசப்ஷன் கல்யாணம் மாதிரி இருக்குது.
அதை காமிச்சு
ஸோ கல்யாணம் உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் வந்தது?
இதில் என்ன ஞாபகம் வந்துருக்குதுன்னா, அதாவது ஒரு ரெண்டாயிரம் பேர் வர கல்யாணத்தில் பதினோராயிரம் பேர் வந்தாங்க. பதினோராயிரம் பேர் வந்து டைனிங் டேபிள்லாம் வந்து ஐ மீன் தரையிலலாம் பிளேட் ஓடின்னு இருக்குது. அப்புறம் சாம்பார்லாம் இதில் ஓடிட்டு இருந்தது. அப்புறம் பக்கத்து கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஆள்லாம் வந்திருந்தாங்க, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அப்படியே கனெக்ட் பண்ண இதை கூட
அப்புறம் சந்தானமும் வந்திருந்தார் கல்யாணத்தில். சரியாக அவர் சாரி ஸோ சந்தானத்தும் வந்திருந்தார். சரியாக கவனிக்க முடியல அவர் இதில். என்ன ப்ரோ நார்த் இந்தியன் ஃபுட்லாம் கொஞ்சம் கேட்டர்லாம் சொல்லியிருக்கிறோம், போய் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டே இருந்தேன். சாப்பிட்றதுக்குள்ளே அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரில. அடுத்த கார்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் கல்யாணத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் லுங்கி காட்டலான் தான் இருந்தேன். சாரி இது லுங்கி தானே. ஃபஸ்ட்டு கல்யாணத்தில் லுங்கி கட்டலான் தான் இருந்தேன். ஆனால் லுங்கி கட்டினோடனே டேய் டேய் கல்யாணத்துக்கெலாம் லுங்கி கட்டக்கூடாதுடா, ஒருவேளை நீ ஃப்யூச்சரில் மஞ்சிமாவோட படம் நடிச்சா அவங்க ரொம்ப கோச்சிப்பாங்க அப்படின்னு சொன்னால், அதனால் நீ என்றைக்குமே சிங்கம் மாதிரி சும்மா கிர்ருன்னு லுங்கி போடாமல் பேண்ட்டு கிண்டு போட்டு ஜாலியாக இரு. ஸோ சாதாரணமாக ஐயோ என்ன டக்குன்னு, ஆமாம் இது காடு இல்லை, காட்டில் தான் பேண்ட்டு கிண்டு இல்லாமல் கோமணத்தோடு சுற்றின்னு இருப்போம். ஸோ அதனால் நீ நல்லா ஜாலியாக கேட்டு, ஐயோ இது என்ன இது சந்தன கருத்து என்னப்பா இது மூட்டை மூட்டையாக இருக்குது. ஸோ எங்கே ஸ்டாப் பண்ணால்,
காட்டுல காட்டுல
காட்டில்
ஸோ காட்டில் பேண்ட்டு போடாமல் ஜாலியாக சுற்றாமல் மூட்டை தூக்கி டக்குன்னு லாரியில் ஏற்றி இதுலேருந்து இது என்ன மேட்ரு, உருளைக்கிழங்கு அது ஒரு தெரியாது.
ஏதோ ஒரு மூட்டை.
ஸோ ஏதோ மூட்டை மூட்டை மூட்டையாக அங்கேருந்து, ஐயோ கதை இங்கேருந்து வேறு மாதிரி போதே, அங்கேருந்து மூட்டை மூட்டையாக அங்கேருந்து வந்து நிறைய சிக்கனில் முட்டையை போட்டு அவரோட நிறைய ஒர்க் அவுட்டுக்கு இவருக்கு அந்த முட்டை தேவைப்படும். அப்போ ரொம்ப சிக்கன் சாப்பிட்டா இந்த மாதிரி ஆகிடுவோம்.
அப்புறம் சிக்கன் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் எவல்யூஷன் ஆஃப் ஹியூமன் இதுதான். இதுக்கப்புறம் வேறு ஏதாவது இருக்குதா?
இல்லை, அவ்வளோதான்.
அதாவது என்ன மாரல் ஆஃப் the ஸ்டோரின்னா, யாரும் கல்யாணம் பண்ணாதீங்க, குரங்காய்
ஆ அவ்வளோதான், வீட்டில் பார்த்தாங்கன்னா. ஸோ இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கொஸ்டின்க்குலாம் செம்ம ஜாலியாக இப்போ தான் எங்களுக்கு தெரியுது, எல்லாம் சொல்லுவாங்கல்ல ஷூட்டிங் ஸ்பாட்டில் செம்ம ஃபன் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ இந்த படத்தை பற்றி உங்களோட ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க?
So thank you so much. என்னோட வியூஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இவ்வளோ நேரம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். என்னதான் TV யில் படம் பார்த்தாலும், என்னதான் இது பார்த்தாலும், தேட்டரில் பார்க்கும்போது அதோட அதோட எக்ஸ்பீரியன்ஸை வேறு. தேட்டரில் பார்த்ததுக்கப்புறம் TV யில் பார்க்கும்போது இன்னும் நிறைய ரிலேட்டபிலிட்டி வரும். ஸோ இந்த படத்தில் நிறைய பேர் உண்மையாக உழைச்சிருக்காங்க. ஜாலியாக ஃபேமிலியாக எல்லார் கூடயும் முகம் சுளிக்காமல் எல்லோரும் சந்தோஷமாக பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். ஒரு நல்ல டொமெஸ்டிக் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். ஸோ இந்த படத்தை தேட்டரில் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you Kalaignar T V and team.